Carvedilol பொதுவாக உயர் இரத்த அழுத்தம், ஒழுங்கற்ற இதயத் துடிப்பு, நெஞ்சுவலி, அங்கினா அல்லது இதயச் செயலிழப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மருந்துகளை உணவுடன் அல்லது உணவிற்குப் பிறகு எடுத்துக்கொள்ளவும். சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருவனவற்றை உள்ளடக்கும். மயக்கம் மற்றும் லேசான தன்மை. நீங்கள் படுத்திருப்பதிலிருந்தோ அல்லது உட்கார்ந்திருப்பதிலிருந்தோ விரைவாக எழுந்தால் இது ஏற்படலாம். இதைத் தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றுங்கள். உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்காருங்கள் அல்லது படுத்துக் கொள்ளுங்கள். மற்ற பக்க விளைவுகளில் குளிர்ச்சி, மரத்துப் போதல் அல்லது உங்கள் விரல்கள் அல்லது கால்விரல்களின் தொய்வான உணர்வு, பலவீனமாகவும் சோர்வாகவும் உணர்தல், மூச்சுத் திணறல் அல்லது உடலுறவில் பிரச்சினைகள் ஆகியவை அடங்கும்.